மூலமாக சிந்தித்து செயல்படுவோம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாளில் நம்ம பார்க்க போகிறது தேவன் எதிர்பார்க்கிற அன்பு நம்மிடத்தில். அது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 2 தீமோத்தேயு 3:3 போடப்பட்டிருக்கிறது, சுபாவ அன்பு இல்லாதவர்களாய் அப்படி என்று சொல்லி போடப்பட்டிருக்கு. அப்படி என்று சொன்னால் சுபாவ அன்பு குறைந்து கொண்டிருக்கிற இந்த காலத்துல நம்ம ஃபர்ஸ்ட் சுபாவ அன்புள்ளவர்களா, நேச்சுரல் அன்பு. அதாவது இப்போ நிறைய நம்ம ரோட்ல பார்க்குறோம், நிறைய இன்சிடென்ட்ஸ் நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சுபாவ அன்பே கிடையாது. ஐயோ அவங்க கீழே விழுந்துட்டாங்களே, அடிபட்டுருச்சு, அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவோம், அதை விட்டுட்டு இப்போ வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ சுபாவமான அன்பு ஜனங்களுக்கு இடத்துல குறைந்து கொண்டு இருக்கிறது. ரெண்டாவது அன்பு என்ன அன்பு பார்த்தோம்னு சொன்னா வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆதி அன்பை இழந்தாய் என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறார். ஆதி அன்பு, ரட்சிக்கப்பட்ட அந்த நாட்கள்ல நம்மளுக்கு எப்படா போய் ஆண்டவருடைய சமூகத்துல உட்காருவோம், ஜெபிப்போம், வேதம் வாசிப்போம், ஆண்டவரை பத்தி மற்றவர்களுக்கு சொல்லுவோங்கிற அந்த அன்பு இந்த நாட்களிலே குறைந்து கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக ஏக அன்புள்ளவர்களாய் பிலிப்பியர் 2:2 போடப்பட்டிருக்கிறது, ஏக மனதோடும் ஏக அன்போடும் என்று சொல்லி போடப்பட்டிருக்கு. அதாவது சொல்லுவாங்களே எடுத்துக்காட்டு, ரெண்டு பேர் ஒரே காரியத்தை யோசிச்சு கொண்டிருந்தோம்னா அது சக்சஸா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் போடப்பட்டிருக்கு, ஏக அன்புள்ளவர்களாய் நீங்க இருக்க வேண்டும் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. 1 யோவான் 4:18 பார்த்தீங்கன்னு சொன்னா பூரண அன்பு பயத்தை அகற்றும் என்று சொல்லி போட. பூரண அன்பு அதாவது ஃபுல்ஃபில், அதாவது ஃபுல்லாயிடுச்சு அந்த அன்பு வந்து, அதுல எந்த ஒரு மாசு கரை எதுவுமே இல்லை. அவங்க உண்மையிலேயே என்னை நேசிக்கிறாங்க, உண்மையா அவங்க என்னை நேசிக்கிறாங்க, பூரண அன்பா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். அப்போ அந்த பூரண அன்பு வரும்போது அன்பை பயத்தை புறம்பே தள்ளும் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்னொரு அன்பு யோவான் 15ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, பிதாவின் அன்பு. இந்த அன்பெல்லாம் நம்மளுக்கு இருக்கும் போதுல ஆட்டோமேட்டிக்கா பிதாவின் அன்பு, பிதாவினுடைய அன்பு, இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு. அது என்னன்னு சொன்னா சிலுவையில் அவர் அறையப்பட்டிருக்கும் போதுல பிதாவே இவர்களை மன்னியும், அந்த அன்பு, அந்த அன்பு இந்த நாட்கள்ல நம்மள்கிட்ட குறைந்து போயிருக்கிறது என்று சொல்லலாம். ஆனா அதனாலதான் பிதாவின் அன்பு, இயேசுவின் அன்பு. ஆண்டவர் நம்ம பிரேயர்ல அடிக்கடி சொல்லுவோம்ல, ஆண்டவரே என்னை உம்மை போல மாற்றும். அப்ப அவருக்குள்ள இருந்த அந்த அன்பு நம்மளுக்குள்ள கடந்து வர வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே தேவன் எதிர்பார்க்கிற அன்பை நம்ம இந்த நாளில் பார்த்திருக்கிறோம். பார்த்தவங்க ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். Thank you.